எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இன்றைக்கி தான் MC guessing group first open பண்ணுறோம். ஓப்பன் பண்ண மொதல் நாள் ABC direct hit full win வாங்கியிருக்கோம். 065 அப்படியே லட்டாட்ட எடுத்து கொடுத்துருந்தோம். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் 05, 55, 06, 65 இந்த பேர் தான் அதிக மிஸ் நம்பர் வந்த பிறகு எடுத்து கொடுத்துருந்தோம். ஒரு மாஸ் வின்னிங், ஒரு சூப்பர் வின்னிங் தட்டி தூக்கியிருக்கோம். மொதல் நாளே மொத்தம் 5 நாளில் 3 ஏபிசி வின் பண்ணியிருக்கோம். சரிங்களா? 2 நாளை தவிர மீதி 3 எல்லா நாளும் ஏபிசி வின் பண்ணியிருக்கோம். மீதி நாள் 2D win பண்ணியிருக்கோம். நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. சரிங்களா? நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, நீங்கள் கொஞ்சம் சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ரெகுலராக உங்களுக்கு வீடியோ போடுவோம். சரிங்களா? எந்த மாதிரி இது இப்போ வந்து ஏபிசி நம்ம ஃபுல் வின்னிங் வாங்கியிருக்கோம், எந்த மாதிரி guessing கொடுத்தோம் அப்படி என்னென்னதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on these channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
So இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஓவராலாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எப்படி கொடுத்துருக்கோன்னா, சிங்கிள் போர்டில் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் 0, பி போர்டில் 6, சி போர்டில் 5. சரிங்களா? 065 அப்படின்றத நம்ம டேரெக்டாகவே கொடுத்துருந்தோம். டேரெக்டாகவே ஹிட் ஆகி ஏபிசி ஃபுல் வின்னிங் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் மிஷின் நம்பர் வந்த பிறமும் நம்ம 06, 05 பேட்டர்னில் தான் சிங்கிள் போர்டு கொடுத்துருக்கோம். ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. சரிங்களா? ஸோ ஏபிசி 3D numbers பார்த்தீங்க அப்படின்னா நான் ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணியிருந்தேன். சரிங்களா? இன்றைக்கி வீடியோ போட முடியல, எம்சி guessing குரூப்னால இன்றைக்கி அதை க்ரியேட் பண்ணுறதுனால வீடியோ போட முடியலைங்க. இருந்தாலும் நான் ஸ்க்ரீன்ஷாட் வந்து ஒரு 1.15 மாதிரிங்க, 1.5க்கு என்னமோ ஷேர் பண்ணியிருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா 065 அப்படின்றது அப்படியே டேரெக்டாகவே இருக்குங்க. சரிங்களா? டேரெக்டாகவே ஹிட் ஆகி கொடுத்துருக்கு நமக்கு. அதேமாதிரி அதில் இன்னொரு நம்பர் பார்த்தீங்கன்னா 465 சொல்லி டேரெக்டாக பிசி பாஸ் ஆகிற மாதிரி அப்படியே இருக்கும். டேரெக்ட் நம்பர் 65ன்றது ஏபிசி ஃபுல் வின்னிங் அப்படியே கொடுத்துருக்கோம். பிசிலையும் வர மாதிரி அந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் இருக்குது. ஸ்க்ரீன்ஷாட்டில் மொத்தமாக 11 நம்பர் 12 நம்பர் தான் கொடுத்துருந்தோம். சரிங்களா? ஸோ மொதல் நாள் அப்படின்றதுனால நம்ம எடுத்து நல்லா கொடுத்துருந்தோம். நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறமும் சரி, ஸ்க்ரீன்ஷாட்லேயும் சரி 055 கொடுத்துருக்கோம், 465 கொடுத்துருக்கோம், 015 கொடுத்துருக்கோம், 265 கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஸோ எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல ஒரு வின்னிங், ஒரு mass winning, ABC full winning டேரெக்டாகவே தட்டி தூக்கி எடுத்திருக்கோம். சரிங்களா? குரூப்பில் மொதல் நாள் ஜாயின் பண்ணி வெற்றி பெற்ற எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஸோ இப்போ எப்படி கொடுத்துருக்கோம், எப்படி வந்திருக்கு அப்படின்றத புதுசாக குரூப்பில் ஜாயின் பண்ண எல்லாத்துக்கும் தெரியும், தெரிஞ்சுக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட்லேயும் நான் மார்க் பண்ணி உங்களுக்கு பின்னாடி வச்சுருக்கேன், அதை உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுற பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் ஏபிபிசிஏசிலையும் பார்த்தீங்கன்னா 6 5, சரிங்களா, 0 5 0 6 தான் அதிகப்படியாக கொடுத்துருந்தோம். 5 5 தான் கொடுத்துருந்தோம், 6 0 தான் கொடுத்துருந்தோம். சரிங்களா? இதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணதுங்க. சரிங்களா? மெயினான நம்பர் பார்த்தீங்கன்னா நம்ம பாக்ஸ் மாதிரி போட்டு கொடுத்துருப்போம். என்ன ஃபார்முலாவில் வருது அப்படியே எடுத்து கொடுத்துருப்போம். அதில் பார்த்தீங்கன்னா 065 அப்படியே டேரெக்டாகவே ஹிட் ஆகிருக்கும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். சரிங்களா? ஒரு மாஸ் வின்னிங், ஏபிசி வந்து full winning, mass winning direct hit தூக்கியிருக்கோம்.
சரிங்களா? சில பேர் வந்து கமெண்ட் பண்ணாங்க, ஏன்னா பாக்ஸில் தாங்க வந்திருக்கு, ஏ போர்டில் அந்த மாதிரி தான், பாக்ஸ்னால் சிம்பிள் பாக்ஸ் சொல்லுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி தாங்க வந்திருக்கு அப்படி தான் கேட்டுட்டு இருக்காங்க. ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன், போன மாதத்தில் 3 டேரக்ட் ரேட் கொடுத்துருந்தேன். இந்த மாதத்தில் மாதம் ஆரம்பிக்கும் போது இன்றைக்கி தான் 5ஆம் தேதி ஆகுது, மொதல் டேரக்ட் ரேட் கொடுத்துட்டேன். 3 வின்னிங் கொடுத்துருக்கேன், அதில் முதல் டேரக்ட் ரேட்டாகவே கொடுத்துருக்கேன் நான். சரிங்களா? டேரெக்டாகவே பாஸ் ஆகிருக்கு உங்களுக்கு ஏபிசி. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா அந்த 6 அந்த ரிப்பீட்டட் நம்பர் கொஞ்சம் எடுக்க சொல்லுவேன். ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணிட்டு இதில் இருக்கிற ரிப்பீட்டட் நம்பர், ரிப்பீட்னா திரும்ப திரும்ப வர நம்பர் எடுக்க சொல்லுவேன். அதில் பார்த்தீங்கன்னா 465 இருக்கும். அந்த 6 5 526 திரும்ப கொடுத்துருப்பேன், 524லுமே கொடுத்துருப்பேன். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். சரிங்களா? அந்த 6 5 பேர் அதில் வந்திருக்கும் உங்களுக்கு. அதேமாதிரி 6 0, சரிங்களா? 260 460 இந்த மாதிரி 6 0 இருக்கிற 12 நம்பரில் நீங்கள் எடுத்தீங்கன்னா மிஞ்சி போனால் ஒரு 3 பேர் தான் எடுத்துருக்க முடியும். சரிங்களா? அந்த 3 பேர்லேயும் நமக்கு டேரெக்டாகவே வந்து சூப்பராக வந்து ஏபிசி ஃபுல் வின்னிங் தட்டி தூக்கியிருக்கும். கண்ணை மூடிட்டு இதில் இருக்க நம்பர் அப்படியே போட்டிருந்தா சூப்பர் வின்னிங், 2 வின்னிங் வந்திருக்கும் உங்களுக்கு. ஏபிசி ஃபுல் வின்னிங் வந்திருக்கும், 0 65 465க்கு வின்னிங் வந்திருக்கும். ஏபிபிசிஎஸ்சிலேயும் நம்ம நிறையா நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம். அதுலேயும் நல்ல ஒரு வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கியிருக்கலாம். சரிங்களா? நல்ல வின்னிங் வந்திருக்கு. போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நம்பருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோட ஒரு ரெக்வஸ்ட் என்ன அப்படின்னா, சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ண சொல்லியிருந்தேன். ரெண்டாவது ஒன்று, இன்றைக்கி ஒரு ஃபுல் வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கேன் 5ஆம் தேதி. சரிங்களா? நான் இந்த டிசம்பர் மாதம் ஆரம்பித்து 5ஆம் தேதியில் 3வது வின்னிங், அதுவும் டேரெக்டாகவே எடுத்து கொடுத்துருக்கேன். எம்சி guessing குரூப்பில் ஃபஸ்ட்டு வின்னிங், அதாவது எம்சி guessing குரூப்பில் முத நாளே வின்னிங் எடுத்து கொடுத்துருக்கேன். சரிங்களா? அதனால் வந்து யாராவது வின்னிங் வாங்கியிருந்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து நம்ம மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் எடுத்து கொடுத்த கெஸ்ஸிங்க 0 5 5ன்னு எடுத்து கொடுத்துருப்போம். சரிங்களா? அதேமாதிரி 0 6 0 அந்த மாதிரி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த பேட்டர்னில் தான் வந்து நம்ம நிறைய நம்பர் எடுத்து கொடுத்துருப்போம். ஸ்க்ரீன்ஷாட்டில் என்ன பேட்டர்னில் இருந்துச்சோ அதுதான் எடுத்து கொடுத்துருப்போம். அதுதான் இங்கே ஹிட் ஆயிருக்கு. இதில் என்னென்னா நம்ம ஏபிபிசிஎஸ்சியில் ஏன் இன்றைக்கி செட்டை மாற்றணும் அப்படின்னா, மிஷின் நம்பரும் அதுவும் சேமாக இருந்தது, நேத்தி நம்பரும் அதே இருந்ததுனால நம்ம 0க்கு பதிலாக 8ஆம் நம்பர் கொண்டு போயிருந்தோம். சரிங்களா? அது மட்டும் தான் மிஸ் ஆகி போச்சு. இல்லை அப்படின்னா நமக்கு இங்கேயும் பார்த்தீங்கன்னா 5 5க்கு 0 5 0 6 6 0லாம் கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஒரு நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு, சூப்பர் வின்னிங் வந்திருக்கு. நான் திரும்ப திரும்ப சொல்கிற ஒரே ஒரு வேண்டுகோள், என் சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, ஏங்க 5 நாளில் 3 ஏபிசி வின்னிங் கொடுத்துருக்கேன், இன்றைக்கி டேரக்டாகவே கொடுத்துருக்கேன். ஸோ அப்படின்னா எந்த அளவுக்கு நான் guessing எடுத்து கொடுக்குறேன், ஏஐ கால்குலேஷன் எந்த அளவுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு பாருங்கள். அந்த ஒரு இதுக்காவது நீங்கள் வந்து நம்ம கெஸ்ஸிங்கை பார்க்கும்போது ஒரு லைக் பட்டனை தட்டி விடுங்க. சரிங்களா? ஒரு லைக் பண்ணுறதுக்கு அவ்வளோ கொஞ்சம் இதாக இருக்குது. ஏன்னா எனக்கும் தெரியல, 11,000 பேர் இருக்கிறாங்க, 1000 பேர் தான் பார்க்குறாங்க, அதில் 100 பேர் தான் லைக் பண்ணுறாங்க. அது என்னென்னு எனக்கு புரியல. அதனால் கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், என்ன மோட்டிவேட் பண்ணுங்கள், ரெகுலராக வீடியோ போடுவோம். சரிங்களா? அதேமாதிரி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்து, சரிங்களா, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் குரூப் நிறையா இருக்குங்க. சரிங்களா? இப்போ KLDR சம்மந்தமாக அதில் ஷேர் பண்ணி விடுங்க, அது அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். ஒருவேளை நீங்கள் இந்த கெஸ்ஸிங்கை பார்த்துட்டு உங்களால் யூஸ் பண்ண முடியல, தான் நீங்கள் பிஸியாக இருக்கீங்க, வேலை இருந்துச்சு பண்ண முடியலன்னா கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸாக அதை எடுத்து யூஸ் பண்ணிப்பாங்க. அதனால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க. அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எப்பயும் ஒன்று நம்ம நைட்டு வீடியோ போட்டுருவோங்க. அப்படி இல்லை அப்படின்னா காலையில் 11 to 12க்குள்ளே வீடியோ போட்டுருவோம். அந்த வீடியோவை தெளிவாக வந்து கேளுங்க, ஸ்கிப் பண்ணாதீங்க. நீங்கள் ஸ்கிப் பண்ணி தான் பார்க்குறீங்க அப்படின்றது நமக்கு தெரியும். யார் எவ்வளோ நேரம் பார்க்குறாங்கன்றது நமக்கு தெரியுங்க. 12 நிமிஷம் போட்டாலும் நீங்கள் 3 நிமிஷம் தான் பார்க்குறீங்க. அதனாலே நீங்கள் வெற்றி வாய்ப்பை இழந்துடுவீங்க. சரிங்களா? அதனாலே உங்களுக்கு வந்து வின்னிங் வரத்துக்கு நீங்கள் மிஸ் பண்ணிடுவீங்க. அதனால் தெளிவாக கேளுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க தெளிவாக கேட்டுட்டு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. தெளிவாக கேட்டு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் எம்சி guessing குரூப்பில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து இன்னொரு ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணுவோம். சரிங்களா? எதை வச்சு வீடியோ எடுத்தோமோ அந்த ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணுவோம். அது இதையும் கம்பேர் பண்ணி ஒரு 5 நம்பர், சரிங்களா, 5 ஏபிசி ஜோடியும் 5 3D நம்பர்ஸும் எடுத்து வச்சுக்கோங்க. மிஷின் நம்பர் வரப்போ அந்த பேட்டர்னில் எதை கொடுத்தாலும் ரெண்டையும் கம்பேர், ரெண்டு நம்பரையும் யூஸ் பண்ணி கரெக்டாக போட்டுருங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு வின்னிங் வருங்க. சரிங்களா? அந்த மாதிரி தான் இது வரைக்கும் சேனல் சக்ஸஸாக போயிட்டுருக்க காரணம் அதுதான். அதுதான் உங்களுக்கு நான் திரும்ப திரும்ப நான் சொல்கிறேன். திரும்ப ஓவராலாக சொல்கிறேங்க. ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா 0, சரிங்களா? 0 தான் மென்ஷன் பண்ணி 0 மட்டும்தான் கொடுத்துருந்த மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம். பி போர்டில் 6, சி போர்டில் 5, 65ன்றதை நம்ம டேரெக்டாகவே கொடுத்துருக்கோம். நிறைய இடத்துல கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஏபிசி ஃபுல் வின்னிங்கும் நம்ம தட்டி தூக்கியிருக்கோம். சரிங்களா? அப்புறம் 3Dயில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம 0 65 கொடுத்துருந்தோம், 0 55 கொடுத்துருந்தோம், 0 15 கொடுத்துருந்தோம், 465 கொடுத்துருந்தோம், 265, அந்த மாதிரி நிறைய நம்பர்ஸ் நல்லா கொடுத்துருந்தோம். ABC full winning, direct mass winning எடுத்து கொடுத்துருக்கோம். இன்றைக்கி எல்லாத்துலேயும் ஒரு நல்ல ஒரு வின்னிங். மிஷின் நம்பரில் மட்டும்தான் ஏபிபிசிஎஸ்சி மட்டும்தான் 5 5ன்னு கொடுத்துட்டோம், 6 0ன்னு கொடுத்துட்டோம். மீதி எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்க்ரீன்ஷாட்டில் சரி நல்லாவே எடுத்து கொடுத்துருக்கோம். டேரெக்டாகவே ஹிட் ஆயிருக்கு நமக்கு. சரிங்களா? டேரெக்டாகவே ஒரு 3D hit ஆயிருக்கு அப்படின்றப்போ அது நல்ல ஒரு விஷயம். போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப சொல்லிக்கிற ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, என் சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க தெளிவாக வந்து கேளுங்க. எம்சி guessing குரூப்பில் கொடுக்குற guessing எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. மேட்ச் பண்ணி நல்ல ஒரு வின்னிங் வாங்க. வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.